உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள். போதும் போதும் போதும். இந்த வார்த்தையை அப்படியே நம்புறீங்களா இல்லையா? என் தலையில் எத்தனை முடி இருக்குன்னு ஒரு வேளை எண்ணிடலாம். <laughs> ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால. பெண்களுக்கு தலையில் ஏராளமான முடி உண்டு. ஒரு நாள் உட்காந்து எண்ணி பாருங்களேன். இல்லை உங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு இன்னைக்கு கொஞ்சம் மெனக்கட்டாலும் காரியம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் உட்காந்து என் தலையில் எத்தனை முடி இருக்குன்னு கொஞ்சம் எண்ணி பாருங்கன்னு சொல்லி பாருங்கள். எண்ண முடியுமா? முடியுமா முடியாதா? முடியாதுல்ல. தலை வாரும்போது சீப்பில் நிறைய முடி இருந்துட்டாலே படபடப்பு வந்துடும். ஐயோ எல்லாம் உதிர ஆரம்பிச்சிட்டதே, இன்றைக்கி 4 உதிர்ந்தது, நாளைக்கு 3 உதிர்ந்தது, அப்படியாவது கணக்கு வைப்பீங்களா? வைக்க மாட்டேன்ல. நானும் வைக்கிறதில்ல, நீங்களும் வைக்கிறதில்ல. நம்முடைய ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? உன் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அவர் வார்த்தையை நான் அப்படியே நம்புகிறேன் சார்.